ஹல்லேலூயா. நான் வந்து இன்னைக்கு பெண்கள் கூடுக அப்படின்னும் போது உடனே பெண்களுக்காக மாத்திரமே பேசுவேன் அப்படின்னு தான் யோசிச்சு வந்தேன். கண்டிப்பாக நான் ஆண்டவருடைய நடத்துதல் வித்தியாசம். அப்போ கலாத்தியர் 3:20 யாராவது ஒருத்தர் படிங்க. 3 3.
மத்தியஸ்தன் ஒருவனுக்குரியவன் அல்ல, தேவனோ ஒருவரே.
இல்லைம்மா இல்லைம்மா.
கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார்.
ஆமாம்.
நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன்.
ஹல்லேலூயா. இப்போ நம்ம கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொன்னாலே இனி வாழ்வது நான் அல்ல, நம்ம வாழ்க்கை மேல நம்மளுக்கு முதலாவது அதிகாரம் கிடையாது. சரிங்களா? பெண்களாகிய நமக்கு நம்ம வாழ்க்கையின் மேல அதிகாரம் கிடையாது. அதிகாரம் துரைத்தனங்கள் மேலதான் உண்டு, அதிகாரம் வானமண்டலங்கள் மேல உண்டு, அதிகாரங்கள் தேசங்கள் மேல உண்டு. அதிகாரம்னா பிள்ளைகள் மேல அன்புல செலுத்து, கணவன் மேல அதிகாரம் பெண்கள் செலுத்தக்கூடாது, அதனால அந்த இடத்த விட்டுருவோம். பிள்ளைகள் மேல அதிகாரம் செலுத்துகிற கிருபை நமக்கு உண்டு. ஆனா நமக்கு தனிப்பட்ட விதத்துல நமக்கு நம்ம மேல அதிகாரம் கிடையாது. நீ கணவியா ஒரு மனைவின்ற ஸ்தானத்துல இங்க அமர்ந்திருப்பேன், நான் ஒரு தாயின்ற ஸ்தானத்துல, அம்மா என் வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு, நான் பிள்ளைங்களெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், எனக்கு வயசாயிடுச்சு, அம்மா ரொம்ப நன்றிம்மா, அது எனக்கு ரொம்ப என்கரேஜிங்காக இருந்தது அப்படின்ற இடத்துல இருப்பீங்கன்னா உங்களுடைய முதல் அதிகாரம் கிறிஸ்து. கல்யாணம் ஆன பெண்கள் இருப்பீங்கன்னா உங்களோட ரெண்டாவது ஸ்தானத்துல கிறிஸ்துவுக்கு அடுத்து அதிகாரம் உங்க கணவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப பெண்களாகிய நம்ம ஏன் நமக்கு நம்ம மேல அதிகாரம் இல்லை? அப்ப எப்படி? இப்போ கலாத்தியர் 5 போக வேண்டாம், நான் சொல்றேன். நான் நிறைய வசனங்களை திருப்புறீங்கன்னா எனக்கு டைம் இல்லை, அதனால நான் சொல்ற வசனங்களை எழுதிக்கோங்க. கலாத்தியர்ல அப்போ செல்ஃப் கண்ட்ரோல், செல்ஃப் கண்ட்ரோலுக்கு தமிழ் என்ன இச்சை அடக்கம். பைபிள்ல இச்சை அடக்கம். சரியா? அப்போ நம்மளுக்கு அடக்கம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரே, நீங்க என்னன்னா நீங்க உங்களுக்கு கீழ்ப்படுத்த முடியாது, உனக்கு உன் மேல அதிகாரம் இல்லைன்னு சொல்றீங்களேன்னு. அதுக்கு நல்லா ஆழமா நல்லா கவனிச்சு கேளுங்க. கர்த்தருக்கு தான் உங்க மேல அதிகாரம். இன்னைக்கு நம்ம எஸ் நோ எல்லாமே அந்த நதியில இருந்து தான் புறப்படணும். ஏன் அப்படின்னு சொன்னா கலாத்தியர் 3 27, 28, 29 யாராவது படிங்க.
ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்துக் கொண்டீர்களே. யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனம் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லோரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள்.
அது மட்டும். இது அப்படியே நிறுத்திக்கோங்க. அந்த ஒரு வசனம் மட்டும். நீங்கள் யூதர் என்றும் ஏனெனில் உங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்தானம் பெற்றவர்கள் ஒரு சிலரா எத்தனை பேர்? இங்கே இருக்கிற ஒரு சிலர் ஞானஸ்தானம் பெற்றவங்க, மற்றவங்க இல்லையா? ஞானஸ்தானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்களே. ஞானஸ்தானம் நம்ம எடுக்கும் போது நம்ம ஆடை மாறி போது அது நீதியின் ஆடை. அந்த நீதியின் ஆடையை தரித்தவங்களுக்கு சுயமா முடிவுகள் எடுக்க முடியாது. வல பக்கம் போ, இட பக்கம் போன்னு கர்த்தருடைய சத்தம் கேட்டா மட்டும்தான் திரும்பக்கூடிய இடத்துல நம்ம இருக்கிறோம். புரியுதுங்களா? ஆடையை தரித்த கிறிஸ்துவையே தரித்திருக்கும் போது கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளுகிறதுனா ஏதோ ஒரு நல்ல அலங்கார வஸ்திரம் மாதிரி அவரை தரித்துக் கொள்கிறது இல்லை. கிறிஸ்துவின் சிந்தையை தரித்துக் கொள்கிறது, கிறிஸ்துவின் சாயலை தரித்துக் கொள்கிறோம், கிறிஸ்துவின் சுவாதீனத்தை தரித்துக் கொள்கிறோம். கிறிஸ்து எதெல்லாம் முக்கியமா அந்த உலகத்துல பார்த்தாரோ அதெல்லாம் முக்கியமா தரித்துக் கொள்கிறோம். நம்மளுடைய ப்ரியாரிட்டி லிஸ்டே மாறி போயிடும். ஹல்லேலூயா. நம்ம தேர்வு எடுக்கிற விதங்கள், முடிவுகள் எல்லாம் கிறிஸ்துவை தரித்து கொண்டோம்னா நம்மளோட தேர்வுகள் எல்லாம் மாறி போயிடும். அந்த இடத்துல பெண்கள் அவர் எப்படி பார்க்குறான்னா, இது வந்து ஃபெமினிசம், மேல் விமன் சாவனிஸ்ட், மேல் அந்த மாதிரி இல்லை. நாங்கள் விமன் மென்னுக்கு ஈக்குவல் அந்த அர்த்தத்தில் அவர் சொல்லலை. ஆண்டவருக்கு முன்பாக ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை. அப்ப எப்படி பார்ப்பார் உங்களை? உங்களை கிறிஸ்துவா பார்க்குறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்க வந்து வினோலி அம்மாவை எப்படி பார்க்குறாரு தேவன்? பார்க்கும்போது கிறிஸ்து இன்னைக்கு கிரீன் அண்ட் பிங்க்ல வந்திருக்காங்க. நம்ம அடுத்த வாரம் தான் கிரீன் அண்ட் பிங்க் போடக்கூடாது. கிறிஸ்து இன்னைக்கு கிரீன் அண்ட் பிங்க்ல வந்திருக்காங்க அப்படின்னு பார்ப்பாங்க. தம்பியை பார்க்கும்போது கிறிஸ்து இன்னைக்கு ஒயிட்ல வந்திருக்காங்கன்னு பார்ப்பாங்க. இந்த பிள்ளைய பார்க்கும்போது கிறிஸ்து இன்னைக்கு மஞ்சள். அப்போ தேவன் ஆண் என்றும் பெண் என்றும் பார்ப்பதில்லைன்னா அந்த இடத்துல ஆண்களுக்கு பெண்கள் ஈக்குவல்னு சொல்லலை, ஆண் என்றும் பெண் என்றும் சொல்லி அந்த ஜெண்டரை குறித்து பேசல. தேவன் உன்னை கிறிஸ்துவாகவே பார்க்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் உன்னை கிறிஸ்துவாகவே பார்க்கிறார். ஏன் உங்க ரெண்டு பேரையும் கை நீட்டுறோம்னா, இவங்க ஒரு லெகசி கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இதை தக்க வச்சு ஓடுற கிருபை உங்க ரெண்டு பேர் மேல.
நீங்க வந்து இப்போ போய் அம்மா அப்பா மாதிரி சொன்னா நான் கொஞ்சம் இமோஷனல் ஆவேன். ஆனால் இது கிறிஸ்துவுக்குள்ள ஆவியானவர் நம்மளை நெருக்கும் போது கண்ணில் தண்ணி வராமல் இருக்கவே முடியாது. நீங்க அப்பாவை குறித்து நான் சொல்லணும்னா, எங்களுக்கெல்லாம் ஒரு சகோதரன். இங்கேருந்து அத்தனை பெண்களும் சாட்சி சொல்லுவாங்க. தனித்தனியாக கூப்பிட்டு கேட்டிங்கன்னா அவங்க தேவைன்ற நேரத்துக்கு அவர் அங்கே இருந்திருப்பார். அல்லேலூயா. இவங்களும் விட்டு கொடுத்து கூட போய் நின்று இருப்பாங்க. அவங்க அஸ்திபாரங்களை கிறிஸ்துவில் கட்டிட்டாங்க. இதை தக்க வச்சு இந்த ஊழியங்களை பல தேசங்களுக்கு கொண்டு போகிற பொறுப்பு உங்க ரெண்டு பேர்ட்டையும் இருக்கு. புரியுதா? இதை தக்க வச்சு, ஏன்னா நம்ம தேசங்களுக்கு போகிறது நம்ம நோக்கம் இல்லை, பலுகி பெருகணுன்றது நம்ம மேலே இருக்கிற சித்தம். இதை தக்க வச்சு நம்ம கொண்டு போனோம்னா பிள்ளைங்க, நீங்க ஏன் உங்களையும் அவங்க ரெண்டு பேரும் உங்க எல்லாரும் தான். ஆனால் குறிப்பிட்ட ஆவியானவர் தான் அங்கே அசைவுகளை கூட எடுத்துப்பார். அவர் கரம் உன் மேலேயும் தம்பி மேலேயும் போகுதுன்னா ஒரு பெரிய நோக்கம் இருக்கு. நோக்கம் இல்லாமல் ஆண்டவர் எதையும் செய்கிறது. இந்த இடத்த அவங்க என்ன சொல்றது, பயனியர்ஸ்னா முன்னாடி வந்து பண்படுத்தி அப்படி வச்சிருக்காங்க. நீங்க இப்போ கார்பெட் வாக்கில் உள்ள வந்து மைக் எடுக்கலாம் இல்லை தானே? ஆனால் அவங்களுக்கு லைஃப் ஈஸியாக இல்லை. நான் திரும்பி பார்க்குறேன், கூட இருந்திருக்கேன், வாழ்க்கை சுலபமாக இல்லை. அவங்க இன்னைக்கு இங்கே உட்காந்துருக்காங்கன்னா ஒரு ராத்திரியில் மேலே வந்து உட்காரல அவங்க. இதை வந்து எப்போ சபை அங்கீகரிக்குதோ அப்பதான் போதகர் வாயிலிருந்து வர்ற வார்த்தையை தேவனே பேசுகிறதா நம்பி ஜனம் கேட்கும். தேவனே பேசுகிறதா கேட்டா மட்டும்தான் அந்த வார்த்தை 30 60 100ன்னு பலன் தரும். அதனால உங்க போதகர் உங்க போதகர் அம்மாக்கு கிறிஸ்துவுக்குள்ள நீங்க ரெண்டு பேருமே வீட்டில் தான் அப்பா அம்மா. இந்த பவுண்டரிஸ்ல வந்து அவங்க உங்க ஸ்பிரிச்சுவல் ஹெட். இதை மாத்திக்கலைன்னா ரொம்ப கஷ்டம். நான் ரொம்ப அன்பா இருப்பேன் என் பிள்ளைங்க கிட்ட. ஆனால் டிசிஷன் வரும்போது நான் ஸ்பிரிச்சுவல். உனக்கு கறி உருண்டை வேணுமா செஞ்சு கொடுக்குற அம்மா, உனக்கு ஐஸ்கிரீம் வேணுமா இப்பயே செய்யணும் அம்மா. ஆனால் டிசிஷன் மேக்கிங்கில் நான் என் தலைமுறை இங்கேயும் இங்கேயும் சுமந்து தான் முடிவு எடுக்க முடியும். அந்த இடத்துல நான் உனக்கு அத்தாரிட்டி. இந்த சபைக்குள்ள வந்து அவங்க அம்மா உங்களுக்கு அத்தாரிட்டி, உங்க அப்பா உங்களோட அத்தாரிட்டி. இதுக்கு தாண்டி வந்து பாஸ்டர் தான் நீங்க பார்க்கணும். அப்படி பார்த்து அநேக ஊழியக்கார பிள்ளைங்க என்னோட கனெக்ட் ஆயிருக்காங்க. ப்ராஃபட் ஜெரோமுடைய பொண்ணுகிட்ட மைக் போச்சுன்னா "I thank God for my ப்ராஃபட்னு சொல்லுவாங்க. I thank God for my பாஸ்டர்ன்னுவாங்க. அப்புறம் blessed to be his டாட்டர்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஒரு ப்ராஃபட் இருக்காங்க, அவங்க பொண்ணுக்கிட்ட மைக்கு கொடுக்கும்போது சொல்லுவாங்க, என் தீர்க்கதரிசிக்காக நான் நன்றி சொல்கிறேன், என் போதகருக்காக நான் நன்றி சொல்கிறேன், அவர் என் தகப்பனா இருக்கிறது என்னுடைய பெரிய கிருபைன்னுவாங்க. 20 வயசு உலகத்தை கலக்குறா. இதுதான் கீ. ஏன் நான் இப்படி திரும்புதுன்னு எனக்கு தெரியாது. ஆவியானவர் திரும்புகிற டைரக்ஷனுக்கு காத்து போகிற மாதிரி போகிறேன். நான் கொண்டு வந்த மெசேஜுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. உங்கள் ரெண்டு பேரையும் அவ்வளோ விலையேறப்பெற்ற விஷயமா கர்த்தர் நேசிக்கிறேன். அந்த சப்மிஷன் மட்டும்தான் நீங்கள் கர்த்தர் சொன்ன காரியங்களை சுதந்திரிக்க முடியும். இது உள்ள வந்தா உங்க அப்பா உங்க பாஸ்டர், அம்மாவுடைய பாஸ்டர். சரியாப்பா? I believe both will sleep இல்லையா? அடுத்ததுக்கு போவோம். ஏன்னா இது என் ஸ்பிரிட்ல இருக்கிறதால இதை டெலிவர் பண்ணாமல் நான் அடுத்ததுக்குள்ள போக முடியாது. சரியா? அப்ப ஆண் என்றும் பெண் என்றும் இல்லைன்னா நீ கிறிஸ்து அவர் முன்னாடி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிறிஸ்துவை தரித்தவர்கள்னா எப்படிப்பட்டவங்க? நான் இன்னைக்கு ஆண்டவரே நான் வந்து விமென்ஸ் மீட்டிங்க்கு பேசுறேன், ஒரு விமனை குறிச்சாவது நான் சொல்லணுமே அப்படின்னும் போது ஆண்டவர் விமனை குறித்து நீ சொல்லலாம். இப்போ முதல் நான் உங்களுக்கு சொன்னது என்னன்னா உங்க ஸ்தானம். முதலாவது பாயிண்ட் பிரகாரம் யாராவது எழுதுறவங்க இருந்தா இங்கிலீஷ்ல your position, தமிழ்ல உன்னுடைய ஸ்தானம். உன் ஸ்தானம் யாருன்னா நீ கிறிஸ்துவுடைய, நீ கிறிஸ்துவை போன்ற, நீ கிறிஸ்துவை தரித்திருக்க, அதான் உன் ஸ்தானம். Your position, உங்களுக்காக I'm making it in English, சரியா? Your position is you belong to Christ. You are of Christ. You are the extension of Christ. புரியுதா? You are the extension of Christ. இதுதான் உன் பொசிஷன். முதல்ல உன் ஸ்தானம் தெரியலன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல யார் வேணாலும் உட்கார முடியுமா? அம்மா கூப்பிட்ட பிறகுதான் வினோலி அம்மா, நான், அக்கா எந்திரிச்சு வந்தோம். ஏன்? ஸ்தானம். நான் நேராக வந்தோடனே ஏறி வந்து இங்கே உட்காந்தேனா, நான் அப்படி எனக்கு கெஸ்டாக ஸ்பீக்கராக தான் இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் நான் என்ன பண்ண முடியாது, நேராக வந்து உட்கார முடியாது. காடே அப்படி தான் வச்சிருக்காரு ஸ்தானங்கள். அந்த ஸ்தானங்களை மதிக்கும் போது தான் நம்ம உருவாக்கப்படும். சரியா? கிறிஸ்து தான் உன் ஸ்தானம், your position. இன்னைக்கு இருக்கிற ஒரு ஒரு பெண்ணும் இங்க உங்க ஸ்தானம், நீங்க கிறிஸ்துவை போன்றவர்கள். ஆண் என்றும் பெண் என்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அதனால நான் உங்களுக்கு கீழ்ப்படிய மாட்டேன் கணவன்கிட்ட போய் சண்டை போடுறதுக்கு இதை நான் சொல்லலை.
விலா எலும்புல இருந்து எடுத்ததுக்கு ஒரு முக்கிய காரணம் உண்டு. எலும்பு எல்லா பக்கத்து, நான் எப்படி கை அசைச்சாலும் அசைஞ்சு கொடுக்கும். எலும்பு, கிட்னி, இருதயம், என்னென்ன முக்கியமான பேன்க்ரியாஸ் என்னெல்லாம் இருக்கு, யாரெல்லாம் சயின்ஸ் படிச்சவங்க ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ எல்லா சிஸ்டமையும் உள்ள வச்சு ஒரு பெட்டி மாதிரி காத்துக்கிறதுக்கு தான் எலும்பு. எலும்பு எலும்புருக்கி மாதிரி குத்துறதுக்கு இல்லை. எலும்பு எலும்புருக்கி மாதிரி குத்துனா சீசா கொண்டு வருவார், ரம்பத்தை கொண்டு வந்து அறுத்து கொஞ்சம் சரி பண்ணி ஃபிட் பண்ணிடுவார். இன்னும் நல்லா தானே போச்சு அப்படின்னு யோசிக்காதீங்க, உண்மை அதுதான். அதனால பெண்களை எலும்பாக்கியிருக்காருன்னா காரணம் என்னன்னா, நீ ஃப்ளெக்சிபிளா இருக்கணும், விட்டு கொடுக்குறவளா இருக்கணும். அந்த எலும்பு வளைஞ்சு கொடுக்கறதா இருக்கணும். எலும்பு தான் முக்கியமான பகுதிகளை நம்ம சரீரத்துல பாதுகாக்கிற ஒரு கூடாது. பெண்களுடைய ஸ்தானம் பெருசு. நம்ம ஸ்தானத்தை புரிந்து கொள்ள புரிந்து கொள்ள நம்மளை மட்டும் இல்லை, ஒரு சந்ததி எழுப்பிட்டு போக முடியும். நம்ம சும்மா நம்ம எழுப்பிட்டோம், நாங்கள் ஊழியம் பண்ணிட்டோம், ஐயோ இவங்க எங்கெங்கேயோ போகிறாங்க ஊழியம் பண்ணுறாங்க, அதெல்லாம் அடுத்ததுங்க. கர்த்தர் பார்த்து நம்மளை சொல்லணும், அங்கே போகும்போது உண்மையும் உத்தமமான ஊழியக்காரியே, நான் விரும்பினதை நீ செஞ்சவான்னு சொல்லணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனோட பெரிதான கிருபையில நிறைய ஊழியக்காரங்க, நான் தாவீது கணக்கெடுத்த மாதிரி கணக்கெடுக்க விரும்பாத ஆள். இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். எங்கெங்கே இருந்தோம் அப்படி இப்போ ஒன்றும் இல்லை, ரீசெண்டாக 2-3 நாளைக்கு முன்னாடி ஜான் ஜெபராஜ் தம்பிக்கு ஒரு காரியத்தை எழுதினேன். ஜாதிகள் விருதாவாக கொண்டு பேசுது, கர்த்தர் உங்களை உயர்த்துவாங்க. 2:13 காமிச்சேன், 2:14 காமியை நான் காண ஆரம்பிச்சாங்க. அப்படி ஆண்டவர் பெரிய பெரிய ஊழியக்காரங்களுக்கெல்லாம் ஒரு ஓப்பனிங் ரீச்சும் கொடுக்கும்போது நான் எனக்கு சொல்லிப்பேன், என்ன தெரியுமா சொல்லிப்பேன், அந்த 100 ஸ்தோத்திர பலிகளில் தொடங்கினவன், அதுவும் என் சொந்த புக்கு கிடையாது, வினோலியாவோட புக்கு. மாடியில் உட்காந்து எங்கே கை கால் உடஞ்சிடுமோன்னு பயத்தில் 100 ஸ்தோத்திர பலி சொல்ல ஆரம்பித்தேன். நான் எங்கேருந்து வந்தேன்றதை மறந்தேன்னா தேவன் கொண்டு போகிற உயரங்களை நிற்க முடியாது. அதனால எனக்கு இங்கே உமன்ஸ் டே அதுவுமா பிரசங்கிக்கிறது உங்களெல்லாம் பொறுத்த வரைக்கும் எப்படியோ தெரியாது. எனக்கு வந்து இது ஒரு இமோஷ்னலாகவும் ஒரு நாஸ்டாலஜியாகவும் எனக்கு நான் சொன்ன ஆண்டவரே, நான் மனுஷருக்கு முன்பாக அழுது நிறுத்தி ரொம்ப வருஷம் ஆச்சு. தேவனுக்கு முன்பாக மட்டும்தான் அழுவோம். ஆனால் தேவன் பூரிக்க செய்யும் போது என்ன செய்வீங்க? பூரிப்புனோட உச்சக்கட்டம் என்ன? அழுகிறது. ஏன்னா என் தம்பி ஒரு வசனம் சொல்லிட்டு வந்தாங்க எனக்கு. வினோலியா சொன்ன மாதிரி நான் இதெல்லாம் அப்படி இங்கே இருக்கு, லாஸ்ட் பேஜில் இருக்கு. சந்திராக்கா, தம்பி, வினோலியா, இதில் இருக்கு தேதியோடு. அப்போ ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமானதா இருந்தா சத்துருக்களும் அவனோட சமாதானமா பேசும்.
இந்த ஊர்ல அநேகர் எதிர்த்து வந்தது உண்டு. ஆனா சமாதானத்தின் தேவன் ஆளுகை செஞ்சதுனால தான் இன்னைக்கும் நிற்க முடியும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்போ உங்க ஸ்தானம் என்ன? நீங்க கிறிஸ்துவ தரித்தவர். உங்க ஸ்தானம் என்ன? எல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம். பெண்கள் தான் நீங்க. ஆனா ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை கிறிஸ்து கடவுள் கர்த்தருக்குள்ளனா உங்களை எப்படி பார்க்கிறாருன்னா கிறிஸ்துவா பார்க்கிறார். அப்ப கிறிஸ்துவா பார்த்தாருன்னா கிறிஸ்துவுடைய குணாதிசயம் தான் நம்மளுக்கு இருக்கணும். ஹல்லேலூயா. ஆந்திரால போய் தமிழ் பேசுவீங்களா? அக்காவுக்கு தெரியும் தெலுங்கு. ஆந்திரால போய் தமிழ் பேசுவீங்களா? சந்திராக்கா கன்னடம். பெங்களூர்ல போய் தமிழ் பேசுனா மொழி வேற. ஏன்? அங்க சிஸ்டம் அதுதான். அப்ப கிறிஸ்துன்னு சொல்லிட்டு வாயை திறந்தா வேற ஏதாவது வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி லாங்குவேஜ் மாற முடியும்? ஒரு கர்நாடகாவே போயிட்டு தமிழ் பேசினா செல்லுபடி ஆகாதுன்னா, பரிசுத்தர்கிட்ட நாவு காத்துக்கலன்னா செல்லுபடி ஆகும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஏன்னா அந்த நாவுன்றது ரொம்ப சாதாரண நினைச்சிங்கன்னா இல்லைங்க. நான் ஒரு காரியத்துல தம்பிகிட்ட சொல்லிட்டு இருந்தேன், நாவால ஒரு வார்த்தையை சொல்லி கூட வினோமியாவுக்கும் தெரியும், நான் உடன்படிக்கை பண்ண மாட்டேன். ஏன்னா வார்த்தைகள் அவ்வளோ முக்கியம். ஈசாக்க யாக்கோபு ஆசீர்வதிச்சு முடிச்சிடுறான். ஈசா வந்து கேட்குறான், என்னை ஆசீர்வதிங்கன்னு கேட்குறான். கேட்கும்போது சொல்கிறான், என்கிட்ட உன்னிடத்துல கொடுக்க ஒன்றும் இல்லை. என்ன ஒரு லாரி வச்சு வீடு மாடு ஆடுலாம் ஏற்றி அனுப்பிச்சிட்டார், அத்தனையும் வெளியில் இருக்கு. ஏன் சொல்கிறார்? ஒன்றும் இல்லை. Blessings is words. உன் நாவில் தான் ஆசீர்வாதமும் இருக்குது, உன் நாவில் தான் சபிக்கிறதும் இருக்குது. அந்த வார்த்தையை ஒழுங்காக பயன்படுத்துறது தான் நம்ம தலைமுறைகளுக்கு ஒரு விசாலத்தை வச்சுட்டு போகிறோம். ஹல்லேலூயா. அவங்களுக்கு பிடிக்குது பிடிக்கல அதெல்லாம் அப்புறம், அதெல்லாம் அப்புறம் இல்லைப்பா, விசாலத்தை ஏற்படுத்தி வச்சுட்டு போக முடியும். நம்ம வார்த்தைகள் தேவனுக்கு உகந்ததா இருக்கணும்னா. அப்ப ஏன் சொல்ல வரேன்னா, உங்க அடையாளம் கிறிஸ்துவை தரித்தவங்கன்னா நம்ம சிந்தனை கிறிஸ்துவை போல இருக்கணும். உன்னை போல பிறனை நேசின்றார். வந்திருக்க நீங்க ஒரு ஒருத்தர் முதல்ல உங்களை நேசிக்க கத்துக்கணும். நான் எனக்குன்னு கொஞ்சம் டைம் எடுத்துப்பேன். நான் குட்டி குட்டி பிள்ளைங்க இல்லை, பெரிய பிள்ளைங்க தான், +2 படிக்கிறா. இவங்க சொன்னாங்கல்ல, யார் எது சொன்னாலும் எடுத்துப்பாங்க. நான் பெங்களூர் போகும்போது அவள் இங்கிலீஷில் ஒரே எனக்கு ஏதாவது ஒன்று சொல்லு, ஒரு சென்டென்ஸ் சொல்லு, வசனம்லாம் சொல்லக்கூடாது, ஒரு சென்டென்ஸ் மட்டும் சொல்லணும். ரெபேக்கா சேஞ்ச் நேம். ஒரு சென்டென்ஸ் மட்டும் சொல்லணும்னு சொல்லும்போது சொன்னால் பெர்ஸ்பெக்டிவ் is பீஸ்ன்னு சொன்னான். அவ்வளோதான். பெர்ஸ்பெக்டிவ் தான் பீஸ். நீ எப்படி பார்க்கிற, உன் பார்வையின் தன்மை என்னவோ அதான் உன் சமாதானம்.
ஹல்லேலூயா. உட்கார்ந்து அப்போ நான் இப்படி குட்டி இவங்களெல்லாம் வச்சுட்டு கொஞ்சம் வெளியே போவேன், ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுவேன். நேற்று எங்கே போனோம், கார்ன் வாங்கி சமீசன்ஸில் காலையிலே. அது மாதிரி இவங்களை நம்மளை நேசிக்கணும்னு குட்டி குட்டி காரியங்கள் செஞ்சுக்கலாம். நம்மளை நேசிக்கணும், பிறர் நேசிக்கணும். அப்போ கிறிஸ்துவை தரித்தவங்கன்னா கிறிஸ்துவின் அடையாளம் என்னன்னா அன்பு. அன்பு இல்லாமல் நான் கிறிஸ்துவை தரித்து கொள்ள முடியாது. கிறிஸ்துவின் அடையாளம் என்ன? தாழ்மை. அதனால தான் சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அவருடைய நுகம் லேசானது. அன்பு தாங்க அவர் நுகம். ஏன் அன்பை நுகமா சொல்றாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சாந்தத்தை நுகமா சொல்றாரு. விட்டு கொடுக்க வேண்டியது நிறைய உண்டு. நான் எனக்கு தெரிஞ்ச தம்பி யார்ட்டையும் ஆர்கியூ பண்ணி பெருசா சண்டை போட்டு பார்த்ததே இல்லை. ஆனா எங்கெல்லாம் தம்பி விட்டு கொடுத்துருக்காங்க நான் சாட்சி இருக்கும்னு சொல்ல முடியும். நிறைய காரியங்கள் நான் பார்த்த வரைக்கும் கர்த்தர் ஜெயத்தை கொடுத்துருக்காங்க. அப்ப அன்புன்றது ஒரு நுகம் ஏன் ஆண்டவர் சொல்லலாம். ஏன்னா இது உலகம் கொடுக்கிற அன்பு கிடையாது. நீ ஒண்ணு கொடுத்தா நான் ஒண்ணு தருவேன், அந்த அன்பு இல்லை இது. நீ என்னை நேசிக்கிறது எவ்வளோ நேசிக்கிறியோ நேசிக்கிறியோ எனக்கு தெரியாது. கிறிஸ்துவின் அன்பை கொண்டு நீ என்னை கம்மியா நேசிச்சாலும், கம்மியான்றதை விட மட்டாய் நேசிச்சாலும், கிறிஸ்து உன்னிலே பிறப்பிக்கிற வரைக்கும் நான் உன்னை நேசிப்பேன் அப்படின்றதுதான் கிறிஸ்துவின் அன்பு. ஹல்லேலூயா.